எனது முதற்கண் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட பால்வெளிகளாய் பரந்து விரிந்த விண்வெளியில் எமது சூரிய குடும்பத்தில் கருத்தரித்து உயிர்களை சுமந்து நிற்கும் யுவதியே எமது பூமியே. கடின பாறைகளாய் இறுகி நின்றாய் ஒன்றாய், பிறகு அசைந்து அசைந்து நகர்ந்து ஆழியால் வரம்பு கட்டி ஏழு கண்டமாய் துண்டானாய் எட்டு திக்கிலும் பரவினாய். பார்ப்பதற்கு பந்து கோலமாய் மேற்புறமும் அடிப்புறமும் ஆழ்ந்த ரகசியங்களை அணிந்து கொண்டாய். ஆழிக்குள்ளே அங்கொன்றாய் இங்கொன்றாய் இருக்கிறாய் நீ. உன்னாலே உயிர்கள் வாழ உடல் தந்தவளே உத்தமையே, உன் பெருமை சொல்ல அருமை சொல்ல உருவாகியதோ எண்ணற்ற மொழிகள். உனக்கு ஆதி உண்டென அறிவியல் சொன்னாலும் என்னுள் ஐயமுள்ளது தாயே. ஆதி பகவனை போல் நீ ஆதியும் அற்றவள் அந்தமும் அற்றவள் என்றே என் மனம் அறுதியிட்டு கூறுகிறது. பஞ்சபூதங்களை உன்னுள் பருமித்தவளே, ஐந்து நிலங்களாய் புறத்திலே அகத்திலே உன் உருவம் யார் அறிவாரோ? குறிஞ்சியால் நிமிர்ந்து நிற்கிறாய், முல்லையால் ஐந்தறிவு தி ஜீவனுக்கு அடைக்கலம் அளிக்கிறாய், மருதமாய் மாறி நின்று மானிடத்தை காக்கின்றாய், நெய்தலாய் அளப்பரிய தோற்றத்துடன் சீராக சுழற்றுகிறாய் பூமி பந்தை, பாலையாய் மாறி நின்று எச்சரிக்கிறாய் எங்களை. அன்னையே, பூமி தாயே, பஞ்சபூதங்களின் நாயகியே, நிலமென்று பெயர் பெற்றவளே, அற்ப ஆசைக்கு உந்தப்பட்டு அறிவிலியாய் அறிவியலை அழிவிற்கு ஆட்படுத்தி உன்னையும் காயப்படுத்தினோம். ஆறாத ரணங்களாய் நாங்களும் வீழ்ந்து விட்டோம் அழிவெனும் பிணியிலே. அன்னையே, நீ நீல கரை கொண்ட பச்சை பட்டாடையுடுத்தி வெள்ளை கிரீடம் அணிந்து வேலைக்கொரு வர்ணம் பூசிக்கொள்கிறாய். அத்தனை அழகு நீ. அடங்கா பேராசையால் உன்னில் ஆங்காங்கே கரையை படிய விட்டோம். எச்சரிக்கை செய்கிறாய் எரிமலையாய், சுள்ளென வீழ்கிறாய் சுனாமியாய், அதட்டி மிரட்டுகிறாய் பூகம்பமாய், நிர்ச்சலனமாய் நின்ற நீயே சரிகிறாய். தாயே, சற்று பொறுத்துக்கொள், புரிந்து கொண்டோம், நிச்சயம் எழுந்து விடுவோம். இயற்கை அன்னையாய் எங்களை அணைத்துக்கொள். புவிதனிலே அறவாழ்வு வாழ வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.